வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B Ed first year second semester, அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்ட்ல இருந்தும் எந்த யூனிட்டை நம்ம ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணி படிக்கணும், அப்படி நம்ம எந்த யூனிட்டை நம்ம செலக்ட் பண்ணி படிச்சா நமக்கு ஈஸியாகவும் இருக்கும், அதே நேரத்தில் அந்த சப்ஜெக்டை சீக்கிரம் முடிக்க முடியும். சரிங்களா? அதே மாதிரி இப்போ நான் சொல்ல போற அந்த யூனிட்டை செலக்ட் பண்ணி படிச்சீங்கன்னா அந்த யூனிட்ல இருந்து கம்பல்சரி ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின், ஒரு டென் மார்க் கொஸ்டின் வரும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த யூனிட்டை வந்து செலக்ட் பண்ணி படிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இப்போ நான் செலக்ட் பண்ணி கொடுத்த அந்த யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டென்ட்டும் கம்மியாக இருக்கும், அதே நேரத்தில் படிக்கவும் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி அந்த யூனிட்டுக்கு எல்லாமே நம்ம கிளாஸ் ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் நான் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அனுப்பிச்சிருப்பேன். சரிங்களா? இந்த மூணு யூனிட்டை ஃபர்ஸ்ட் நீங்கள் தரவாக படிச்சிருங்க. அதுக்கு பிறகு பேலன்ஸ் இருக்க ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கு அந்த ரெண்டு யூனிட்டுக்கு நான் சொல்ற அந்த five mark question, ten mark question மட்டும் படிச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே, இப்போ அந்த ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் எந்தெந்த யூனிட் இம்பார்ட்டன்ட் யூனிட்ஸ் அதை சொல்றதுக்கு முன்னாடி நம்முடைய கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா, என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய நோட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன். அதிலே வந்து உங்களுக்கு ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டினும் இருக்கும். ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ அந்த இம்பார்ட்டன்ட் யூனிட்ஸ் பார்ப்போம். நல்லா கவனிங்க. இது வரைக்கும் படிச்சுட்டு இருந்தவங்க, ஓரளவு படிச்சு முடிச்சவங்க சரி, புதுசாக படிக்க போறவங்க சரி, நான் சொல்ற இந்த யூனிட்டை வந்து நீங்க தரவா படிச்சுக்கோங்க. இப்படி இப்படி படிச்சுட்டோம்னா நம்ம வந்து எக்ஸாம்ல வந்து எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ண முடியும். நம்ம வாட்டில் ஃபர்ஸ்ட்ல இருந்து வரிசையாக படிச்சோம்னா முடிக்க முடியாது. ஏன்னா ஒரு சில ஒரு சில யூனிட் வந்து ரொம்ப பெருசா இருக்கும், அதே நேரத்தில் ஒரு சில யூனிட் கண்டென்ட் கொஞ்சம் புரியாம இருக்கும். ஸோ நம்ம அதிலே உட்காந்துருந்தோம்னா மற்ற சப்ஜெக்ட்லாம் படிக்க முடியாமல் போயிடும். ஸோ நம்ம கொஞ்சம் புத்திசாலித்தனமாக படிக்கணும். இப்போ நான் சொல்ற செலக்ட் பண்ண அந்த யூனிட்டை ஃபர்ஸ்ட் படிச்சிட்டிங்கன்னா நம்ம எக்ஸாமுக்கு வந்து எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, கற்றலுக்காக மதிப்பிடுதல். கற்றலுக்காக மதிப்பிடுதல்ல எந்தெந்த ஃபர்ஸ்ட் மூணு யூனிட் எந்த யூனிட் நீங்க படிக்கணும்னா பாருங்க, first unit, second unit, fourth unit, இந்த மூணு யூனிட்டை ஃபர்ஸ்ட் படிங்க. First unit, second unit, fourth unit, இந்த மூணு யூனிட்டை படிங்க. அடுத்து இந்த பேலன்ஸ் இருக்கு பாத்தீங்கன்னா, இந்த தேர்ட் யூனிட், அடுத்து ஃபிஃப்த் யூனிட். அதுவும் இந்த கற்றலுக்காக மதிப்பிடுதல லாஸ்ட் யூனிட்டை இப்போ எடுத்துடவே எடுத்துடாதீங்க. லாஸ்ட் யூனிட் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப புரியாம இருக்கும். அந்த யூனிட் எடுத்தீங்கன்னா மற்றதை நம்ம படிக்க முடியாது. அந்த லாஸ்ட் யூனிட்ல, அந்த ஃபிஃப்த் யூனிட்ல நான் வந்து இப்போ நம்ம கிளாஸ் டைம்ல எல்லாத்துக்கும் ஒரு டென் மார்க் கொஸ்டின் அனுப்பிச்சிருப்பேன், மூணு ஒரு நாலு ஃபைவ் மார்க் கொஸ்டின் அனுப்பிச்சிருப்பேன். இன்னொரு ரெண்டே ரெண்டு டென் மார்க் கொஸ்டின் மட்டும் படி அனுப்புறேன் நம்ம கிளாஸ் டைம்ல இருக்க, அதை மட்டும் படிச்சுக்கோங்க ஃபிஃப்த் யூனிட்ல. அதுல இருந்து கண்டிப்பா ஒரு five mark question, ten mark question வந்துடும். ஸோ நீங்க எல்லாமே அட்டன் பண்ணிடலாம். ஸோ இந்த சப்ஜெக்டை பொறுத்தளவுக்கு first unit, second unit, fourth unit, balance இருக்க ரெண்டு யூனிட்டுக்கு நான் கொடுக்குற அந்த five mark question, ten mark question மட்டும் படிச்சா போதும், நம்ம எல்லா கொஸ்டின் அட்டன் பண்ணிடலாம். அடுத்து பாருங்க, சுற்றுச்சூழல் கல்வி. இந்த சப்ஜெக்டை பொறுத்தளவுக்கு கண்டென்ட் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா புரியாமலாம் இருக்காது. எல்லாமே நம்ம சென்டென்ஸாக நம்ம நெட்டில் சர்ச் பண்ணோம் பார்த்தீங்களா, ஏதாவது ஒரு இதை சுற்றுச்சூழலை பற்றி சர்ச் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. எல்லாமே தகவல் மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அந்த தக அந்த அந்த நான் அனுப்புகிற நோட்ஸ் இருக்கா அந்த முக்கியமான கண்டென்ட்டை மட்டும் நீங்கள் படிச்சுட்டா போதும். இந்த சப்ஜெக்டை பொறுத்தளவுக்கு மோஸ்ட்லி ஓனாக எழுதுற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி கொஸ்டின் வந்து நமக்கு வந்து ஜென்ரலாக தான் கேட்பாங்க. நம்ம தான் ஒவ்வொரு யூனிட்ல இருக்கிறத கலெக்ட் பண்ணி எழுதுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த சப்ஜெக்டை பொறுத்தளவுக்கு எந்தெந்த யூனிட்டை ஃபஸ்ட்டு படிக்கணும்னா, ஃபர்ஸ்ட் யூனிட்டை ஃபஸ்ட்டு படிச்சிருங்க, அடுத்து ஃபோர்த் யூனிட்டு, அடுத்து ஃபிஃப்த் யூனிட், இந்த மூணு யூனிட்டை ஃபர்ஸ்ட் படிச்சிருங்க. ரெண்டாவது, இப்படி நம்ம யூனிட் செலக்ட் பண்ணி படிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சப்ஜெக்ட்ல மூணு யூனிட் படிச்சா நமக்கு ஒரு கான்ஃபிடன்ட் வந்துடும். ஓகே, இந்த சப்ஜெக்ட்டை படிச்சிட்டோம், நம்ம எப்படி தான் எழுதிடலாம், இது ரெண்டு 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 யூனிட் தானே, நம்ம செலக்ட் பண்ணி படிச்சா படிச்சிடலாம் அப்படி ஒரு கான்ஃபிடன்ட் வரும். ஸோ அந்த கான்ஃபிடன்ட் எப்போ வரும்? நம்ம சீக்கிரமா ஒரு சப்ஜெக்ட்ல மூணு யூனிட் முடிக்கிறப்ப தான் வரும். அதனால தான் இதை சொல்றேன், சரிங்களா? அடுத்து இந்த பேலன்ஸ் இருக்கிற தேர்டு செகண்ட் பார்த்தீங்கன்னா, இதுல நான் இந்த ரெண்டு யூனிட்டுக்கு நான் கொடுக்குற அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டும் படிச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, பள்ளி மேலாண்மையும் நிர்வாகமும். இதுல எந்தெந்த யூனிட் நீ செலக்ட் பண்ணி படிக்கணும்னா, இந்த இந்த சப்ஜெக்டை பொறுத்தளவுக்கு எல்லாரும் கண்ணை மூடிட்டு ஃபர்ஸ்ட் செகண்ட் யூனிட் எடுத்துருங்க. செகண்ட் யூனிட் செகண்ட் யூனிட்ல ரெண்டே ரெண்டு கொஸ்டின் தான் இருக்கும். நம்ம கிளாஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு அது எல்லாமே நான் பாயிண்ட் வைஸா நீட்டா அழகா எடுத்து அனுப்பிச்சிருப்பேன். முக்கியமான விஷயத்துல ஹைலைட் பண்ணி அனுப்பிச்சிருப்பேன். இந்த செகண்ட் யூனிட்டை படிச்சிட்டீங்கன்னா ரெண்டே கேள்வி தான் இருக்கும். ஒரு சின்ன கேள்வி இருக்கும், ஒரு பெரிய கேள்வி இருக்கும். அந்த ரெண்டு கேள்வியும் ஃபர்ஸ்ட் எடுத்துன்னு படிச்சிருங்க. அப்படி படிச்சிட்டீங்கன்னா ஒரு டென் மார்க்கு ஒரு ஃபைவ் மார்க்கு உங்க கையிலே இருக்கு. எந்த எந்த சப்ஜெக்ட்டுக்கு? பள்ளி மேலாண்மை நிர்வாகம். ஏன்னா செகண்ட் யூனிட் ரொம்ப சின்ன யூனிட். ஃபர்ஸ்ட் எல்லாரும் இந்த யூனிட்டை கண்ண மூடி படிச்சிருங்க, சரிங்களா? அடுத்து ஃபர்ஸ்ட் யூனிட் எடுங்க, அடுத்து ஃபிஃப்த் யூனிட் எடுங்க, சரிங்களா? இந்த மூணு யூனிட்டை ஃபர்ஸ்ட் படிச்சிருங்க. அடுத்து பேலன்ஸ் இருக்க இந்த தேர்டு ஃபோர்த்து அதுல நான் கொடுக்குற இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் படிச்சு படிச்சிருங்க. இந்த பள்ளி மேலாண்மையும் இந்த சுற்றுச்சூழல் கல்வி எல்லாமே உங்களுக்கு போர்ஷனை முடிச்சிட்டேன். அதே மாதிரி கற்றலுக்காக மதிப்பிடுதலும் உங்களுக்கு நாலு யூனிட் நாலு யூனிட் ஃபுல்லாக அனுப்பிச்சிட்டேன். அஞ்சாவது யூனிட் இப்போ அனுப்பிச்சிட்டு இருக்கேன், சரிங்களா? இந்த மூணு யூனிட்ல நான் சொல்ற ஃபர்ஸ்ட் நீங்க படிக்க ஆரம்பிச்சிருங்க. இப்ப இருந்தே இது வரைக்கும் படிச்சவங்களும் சரி, இனிமேல் படிக்க போறவங்களும் சரி, இப்ப இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணா கூட நம்ம எக்ஸாம் ஈஸியா பண்ணிடலாம். இன்னும் லேட் பண்ணாதீங்க, நம்ம இன்னும் படிச்சுக்கலாம் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாயிரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நம்ம தேர்ட் செமஸ்டர் வந்து ஸ்கூல் ட்ரைனிங் போயிடுவோம். இப்போ நம்ம இதில் வந்து இதை அரியர் வச்சோம்னா தேர்ட் செமஸ்டர் அதை கம்ப்ளீட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா தேர்ட் செமஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்வேன், எல்லா B.ED ஸ்டூடெண்ட்ஸ் சொல்வேன், first semester second semester fourth செமஸ்டர்லாம் நம்ம ஈஸியாக படிச்சிடலாம். நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கோமோ அதை நம்ம போய் எக்ஸாம் எழுதுறோம். யாரையும் நம்ம சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தேர்ட் யூனிட் பார்த்தீங்கன்னா, தேர்டு செமஸ்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே ரெக்கார்ட் நோட்டு கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ரெண்டு ரெக்கார்ட் ரெக்கார்ட் நோட்டு எழுதணும். ஒவ்வொரு ரெக்கார்ட் நோட்டும் நூறு பேஜ், நூற்றம்பது பேஜ், இரநூறு பேஜ் கிட்ட இருக்கும். ஸோ தேர்டு செமஸ்டர் நீங்கள் மற்ற வேலையை பார்க்கவே முடியாது. அதனால செகண்ட் செமஸ்டர் நீங்கள் கம்ப்ளீட்டாக போயிட்டீங்கன்னா அடுத்து தேர்டு செமஸ்டர் வந்து நம்ம ரெக்கார்ட் நோட் எழுதுறது, அடுத்து நம்ம ப்ராக்டிக்கல் அட்டன் பண்ணுறது தான். தேர்டு செமஸ்டர் சப்ஜெக்ட் கிடையாது. அடுத்து ஃபோர்த் செமஸ்டர் நம்ம கவலை இல்லாமல் எந்த ஒரு அரியர் இல்லாமல் ஃபோர்த் செமஸ்டர் ஈஸியாக படிச்சு முடிச்சிடலாம், சரிங்களா? ஸோ இந்த மூணு சப்ஜெக்ட் படிச்சிருக்கேன். நான் அடுத்த கிளாஸில் இந்த குழந்தை உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு அந்த சப்ஜெக்ட்டுக்கும் நான் மேஜர் சப்ஜெக்ட்டுக்கு எந்தெந்த யூனிட்டை செலக்ட் பண்ணி படிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். அதே மாதிரி நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி உங்கள்கிட்ட, மேஜர் சப்ஜெக்ட் இந்த செமஸ்டர் கொஞ்சம் கடினமாக இருக்கும். நான் அடுத்த மாதம் முதல் வாரத்திலிருந்து அடுத்த மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு மேஜர் சப்ஜெக்ட் தான் நான் கிளாஸ் எடுப்பேன். ஸோ நீங்கள் நடத்த நடத்த படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸில் பார்ப்போம்.